Harry Potter and the Half Blood Prince chapter eleven part two Hermione's Helping Hand. வர தேர்ஸ்டே கியூடிச் ஃபுல் ப்ராக்டிஸ் இருக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஹாரி, ரான் அண்ட் ஹெர்மாயினி இவங்க மூணு பேரும் ரெஸ்ட் ஆஃப் the டீமுக்கு குட் பை சொல்லிட்டு ஹாக்ரிட் வீட்டை பார்த்து நடந்து வந்துட்டுருப்பாங்க. ஹாரிக்கு வேற நல்லா பசிச்சுட்ருக்கும். ஹாக்ரிட் வீட்டில் ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினச்சிட்டே வந்துட்டுருப்பான். ஃபோர்த்து கோலை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடுவேன் தான் நினச்சேன். டமல்ஸா பயங்கரமாக போட்டா, நீங்கள் அதை பார்த்தீங்களா அப்படின்னு ரான் ரொம்ப ஹாப்பியாக சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருப்பான். ஆமாம் ஆமாம் நீ வேறு லெவலில் பண்ண அப்படின்னு ஹெர்மாயினி லைட்டாக சிரிச்சுக்கிட்டே நடந்து வந்துட்டுருக்கோம். எனிவே அந்த மெக்லாகனை விட நான் ரொம்ப நல்லா விளையாண்டேன் அப்படின்னு ரான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக சொல்லிட்டு வந்துட்டுருப்பான். ஃபிஃப்த்து கோலப்போ அவன் தப்பான டைரெக்ஷனுக்கு போனதை பார்த்தீங்களா, ஏதோ அவன் மேலே யாரோ கன்ஃபண்டட் சாம் போட்ட மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. அப்போது டக்குன்னு ஹெர்மாயினியோட முகமே டீப் ஷேட் ஆஃப் பிங்க் கலரில் மாறுறத ஹாரி நோட்டீஸ் பண்ணுவான். பட் ரான் எதையுமே பார்க்க மாட்டான். ஒவ்வொரு கோல் அவன் தடுத்ததையும் ரொம்ப பிஸியாக டிஸ்கிரைப் பண்ணிட்டு நடந்து வந்துட்டு இருப்பான். ஹாக்ரிட் வீட்டுக்கிட்ட வந்துருவாங்களா, ஹிப்போகிரிஃப் பக்பீக் இருக்குல்ல, அது அவர் வீட்டு முன்னாடி படுத்து கிடக்குமா. இவங்க வந்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னே டக்குன்னு அது திரும்பி பார்க்கும், அதோட தலையை திருப்பி பார்க்கும். ஓ டியர் அப்படின்னு ஹெர்மாயினி அதை பார்த்தோன்னே பயந்துட்டு சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் இவனை பார்க்குறதுக்கு ரொம்ப பயமாக இருக்கான்ல அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. நீ தான் ஆல்ரெடி இது மேலே ஏறி பறந்துருக்கே அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். ஹாரி போய் அந்த ஹிப்போகிரிஃப் முன்னாடி நின்று ஐ கான்டாக்டை பிரேக் பண்ணாமல் கண்ணை கூட சிமிட்டாமல் அதை பார்த்துக்கிட்டே நல்லா டீப்பாக பவ் பண்ணுவானா. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் பக்பிக்கும் நல்லா ஹாரியை பார்த்து பவ் பண்ணும். நீ எப்படி இருக்க அப்படின்னு ஹாரி ரொம்ப அமைதியாக கேட்டுட்டு அது பக்கத்தில் போய் அதோட தலையை தடவி கொடுத்துக்கிட்டு இருப்பான். நீ அவரை மிஸ் பண்ணுறியா, ஆனால் உனக்கு ஹாக்ரிட் கூட இருக்கிறது பிடிக்குமே அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஓய் அப்படின்னு அந்த பக்கம் இருந்து லவுடாக ஒரு வாய்ஸ் வரும். என்னன்னு பார்த்தா ஹாக்ரிடோட வீட்டுக்கு சைடில் இருந்து ஹாக்ரிட் நல்லா பெருசு பெருசாக பூ போட்ட ஏப்ரானை மாட்டிட்டு கையில் நிறையா பொட்டேட்டோஸ் இருக்கும்ல அதை எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருப்பாரு. அவர் கூடவே ஃபேங்கும் வந்துட்டு இருக்குமா. இவங்களை பார்த்த உடனே நல்லா குலைச்சிட்டு வேகமாக ஓடி வரும். அதுக்கிட்டேருந்து ஃபஸ்ட்டு தள்ளி போங்க, உங்களோட கையை கடிச்சிடும். ஓ நீங்களா அப்படின்னு ஹாக்ரிட் இப்போதான் ஹாரி, ஹெர்மாயினி அண்ட் ரானை பார்க்கவே செய்வார். ஃபேங் ஹெர்மாயினியையும் ரானையும் போட்டு பயங்கரமாக நக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அவங்க மேலே ஏறி ஏறி ஜம்ப் பண்ணிட்டு இருக்கோம். ஹாக்ரிட் ஒரு டூ செகண்ட் நின்று இவங்களை பார்ப்பாரு. தென் வேகமாக அவரோட வீட்டுக்குள்ளே போய் டொம்முன்னு கதவை சாத்திப்பாரு. போச்சு அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப சோகமாக சொல்லும். அதை பற்றிலாம் எதுவும் ஒரி பண்ணிக்காத அப்படின்னு ஹாரி இப்போ வேக வேகமாக போய் ஹாக்ரிடோட வீட்டு கதவை டொம்மு டொம்முன்னு தட்டிக்கிட்டே இருப்பான். ஹாக்ரிட் கதவை திறங்க, நாங்கள் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு ஹாரி கத்துவான். ஆனால் உள்ளுக்குள்ளேருந்து எந்த சவுண்டும் வராது. இப்போ மட்டும் நீங்கள் கதவை திறக்கலைன்னா கதவை உடச்சிட்டு நான் உள்ளே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி வேகமாக அவனோட மந்திரக்கோள் எடுப்பானா. ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி ஷாக் ஆகி சொல்லிட்டு இருக்கும். நீ எப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அதை சொல்லிட்டு இருக்கும் போதே நான் அப்படி தான் பண்ணுவேன், பின்னாடி போங்க அப்படின்னு ஹாரி சொல்லுவான். பட் அவன் அதை பண்ணுறதுக்கு முன்னாடி டோர் ஓப்பன் ஆயிரும். ஹாக்ரிட் நின்றுட்டுருப்பாரு. ஹாரியை பார்த்து நல்லா முறைச்சிட்டு நின்றுட்டுருப்பாரு. நான் உன்னோட டீச்சர் அப்படின்னு அவர் ஹாரியை பார்த்து கத்துவார்.
டீச்சர் பாட்டர், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்துச்சுன்னா என்னோட வீட்டு கதவை உடப்பேன்னு என்னை மிரட்டுவ அப்படின்னு அவர் கத்துவார். I am sorry sir அப்படின்னு ஹாரி அந்த சாருன்ற வார்த்தையை நல்லா அழுத்தமாக சொல்லிட்டு அவனோட மந்திரக்கோள் எடுத்து அவனோட பாக்கெட்டுக்குள்ளே வைப்பான். ஹாக்ரிட் அப்படியே ஷாக் ஆகி நின்று ஹாரியை பார்ப்பாரு. எப்போலேருந்து என்ன நீ சாருன்னு கூப்பிட ஆரம்பிச்ச அப்படின்னு அவர் கேட்பாரு. ம், எப்போலேருந்து நீங்கள் என்னை பாட்டருன்னு கூப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னு ஹாரி கேட்பான். ஓ, புத்திசாலின்னு நினப்பா, சிரிப்பு தான் வருது. சரி சரி உள்ளே வாங்க, நன்றியே இல்லாத ஜீவனுங்களா உள்ளே வாங்க அப்படின்னு அவர் கத்துவார். இதுங்க மூணு பேரும் வேக வேகமாக வீட்டுக்குள்ளே போய் அங்கே அந்த டேபிள் இருக்கும்ல அதில் போய் உட்காந்துக்குங்க. ஃபேங்கும் இப்போ வேக வேகமாக வந்து ஹாரி உட்காந்த அடுத்த செகண்டே அவனோட முட்டியில் அதோட தலையை நல்லா சாய்ச்சி வச்சுட்டு அதோட வாயிலேருந்து அப்படியே எச்சியாக ஒழுகிக்கிட்டே இருக்கும். வெல், என்னது இது, எனக்காக எதுவும் ஃபீல் பண்ணுறீங்களா? நான் லோன்லியாக இருக்கேன் அப்படி இப்படின்னு எதுவும் நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஹாக்ரிட் கேட்பாரா. இல்லை, எங்களுக்கு உங்களை பார்க்கணுன்னு தோணுச்சு அப்படின்னு ஹாரி உடனே சொல்லுவான். நாங்கள் உங்களை மிஸ் பண்ணுறோம் ஹாக்ரிட் அப்படின்னு ஹெர்மோனியும் இப்போ ரொம்ப நொந்து போய் சொல்லும். மிஸ் பண்ணுறீங்களா நீங்களா அப்படின்னு ஹாக்ரிட் ஒரு மாதிரி நக்கலாக சிரிப்பார். தென் அவர் வாய்க்குள்ளேயே எதையோ முணுமுணுத்துக்கிட்டே அவரோட காப்பர் கெட்டிலில் நல்லா டீ சூடாகிட்டு இருக்குமா. பக்கெட் சைஸில் இருக்கிற மூணு மக் எடுத்துகிட்டு வந்து இவங்க மூணு பேர் முன்னாடி வச்சு அந்த டீயை ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. ஹாரிக்கு இருந்த பசியில் ஹாக்ரிட் குக் பண்ணி தான் எதையாவது கொடுக்கணும்னு அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாமே, வேக வேகமாக டீ எடுத்து குடிச்சுக்கிட்டு இருப்பான். ஹாக்ரிட் இப்போ உருளைக்கிழங்கை எடுத்துகிட்டு வந்து அந்த டேபிளில் வச்சு கோவமாக உரிச்சுக்கிட்டு இருப்பாரு. அவர் ஒவ்வொரு அந்த ஸ்கின்னை உரிக்கும் போதும் அவ்வளோ கோவத்தோடு உரிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஹாக்ரிட், உண்மையாகவே நாங்கள் கேர் ஆஃப் மேஜிக்கல் கிரியேச்சர் சப்ஜெக்டை கண்டினியூ பண்ணலாம் தான் நினச்சோம் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஹாக்ரிட் இப்போ கோவமாக மூச்சுடுவார். வேகமாக அந்த ஸ்னார்ட் பண்ணுவாங்களே, மூச்சுடுவாங்களே, அந்த மாதிரி பண்ணுவாரா. அவர் அப்படி மூச்சு விடும்போது அவரோட நோஸில் இருந்த போகீஸ் அந்த பொட்டேட்டோவில் லேண்ட் ஆகுற மாதிரி ஹாரி ஃபீல் பண்ணுவானா. நல்ல வேளைக்கு டின்னருக்கு நம்ம ஸ்டே பண்ணலை அப்படின்னு அவன் மனசுக்குள்ளேயே அவன் ரொம்ப நிம்மதியாக ஃபீல் பண்ணுவான். உண்மையாகவே தான் சொல்கிறோம், ஆனால் எங்கள் டைம் டேபிள்ஸ் ஃபிட்டே ஆகலை, அந்த சப்ஜெக்டை எங்களால் ஆட் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி ஹெர்மானி சொல்லிகிட்டு இருக்கோம். ஓ சரி சரி அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரு. அப்போது பின்னாடி இருந்து கீச்சு கீச்சுன்னு ஏதோ சவுண்டு வந்துட்டு இருக்குமா. என்னன்னு திரும்பி பார்ப்பாங்க. ஹெர்மாயினி பயங்கரமாக கத்திரும். ரான் வேகமாக எந்திரிச்சு அந்த டேபிளுக்கு பின்னாடி போய் நின்றுவான். என்னன்னு பார்த்தா இவங்க உட்காந்துருக்கிறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பேரல் மாதிரி இருக்கும். பேரல்னா இந்த உட்டனில் செஞ்ச அண்டா மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குமா. அதுக்குள்ளே ஃபுல்லாக ஒரு ஒரு அடிக்கு இருக்கிற மேகோட்ஸாக இருக்கும். நல்லா பெரிய புழு மாதிரி இருக்குங்க, ஒரு அடிக்கு இருக்குங்க. ஒயிட் கலரில் ஸ்லைமியாக அப்படியே ஊர்ந்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்குங்க. அந்த பேரல் ஃபுல்லாக அந்த மேகோட்ஸாக தான் ஊர்ந்துக்கிட்டு இருக்கும். ஹாக்ரிட் என்னது அது அப்படின்னு ஹாரி கேட்பான். ஜெயிண்ட் கிரப்ஸ் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்வார். இதுங்க அடுத்து என்னவா வளருங்க அப்படின்னு ரான் கேட்பான். ஏன்னா அவனுக்கு அந்த ஸ்க்ரூட் ஞாபகம் தான் வரும். எதுவாகவும் வளராதுங்க, அதுங்களை நான் அரகாக்குக்கு சாப்பாடாக வச்சுருக்கேன் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லிட்டு எந்த ஒரு வார்னிங்கும் கொடுக்காம இப்போ பயங்கரமாக கத்தி கத்தி அழுக ஆரம்பிச்சிருவாரு. ஹேக்ரிட் அப்படின்னு ஹெர்மாயினி ஷாக் ஆகி வேக வேகமாக ஓடி வந்து ஹேக்ரிடோட ஷோல்டரை தட்டி கொடுத்துட்ருக்கும். என்னாச்சு அப்படின்னு அது கேட்கும். அவன்தான் அப்படின்னு ஹேக்ரிட் தேம்பி தேம்பி அழுவார். அவரோட கண்ணில் இருந்து தண்ணி தார தாரையாக கொட்டிகிட்ருக்கும். அரகாக் அவன் செத்துட்ருக்கானோன்னு எனக்கு தோணுது. சம்மர் அப்போ அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அப்போ இருந்து அவன் சரியே ஆகலை. அவனுக்கு ஏதாவது அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமாக கூடவே இருந்திருக்கோம் அப்படின்னு அவர் தேம்பி தேம்பி அழுவார். ஹெர்மாயினி ஹேக்ரிடோட ஷோல்டரை தட்டி கொடுத்துட்டே இருக்கும். அதுக்கு இப்போ என்ன பேசனே தெரியல. ஹாரிக்கு ஹெர்மாயினி எப்படி ஃபீல் பண்ணுதுன்னு நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா நம்ம ஹேக்ரிட் பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இவங்க ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த குட்டி டிராகனுக்கு டெடி பியரை வச்சு விளையாடுறதுக்கெலாம் கொடுத்துட்ருப்பாரு. பெரிய பெரிய தேலை, அதுவும் கொடூரமான விஷத்தன்மை இருக்கிற தேலெல்லாம் கொஞ்சிக்கிட்டு இருப்பாரு. அண்ட் அவரோட ஹாஃப் பிரதர் அந்த பயங்கரமான ஜெயிண்ட், அவனை பார்த்து பயப்படணுன்ற அவசியமே இல்லைன்னா சொல்லிட்டு இருப்பார். கொடூரமாக இருக்கிற மான்ஸ்டர்ஸும் ஹேக்ரிட் கண்களுக்கு க்யூட்டான நாய்க்குட்டி மாதிரி தான் தெரியும். அது மாதிரி தான் அவரோட மிகப்பெரிய அந்த ஜைஜாண்டிக்கான ஸ்பைடர் அரகாகும். நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரானும் ஹாரியும் அந்த ஃபர்பிடன் ஃபாரஸ்ட்டில் அந்த பேசுகிற ஸ்பைடர் கிட்டேருந்து தப்பிச்சு வந்ததே மிகப்பெரிய விஷயம். எங்களால் எங்களால் ஏதாவது பண்ண முடியுமா ஹேக்ரிட் அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. அங்கே ரான் நின்றுட்டு நோன்ற மாதிரி வேகமாக தலையாட்டிகிட்டு இருப்பான். ஹெர்மாயினி அதை இக்னோர் பண்ணிவிட்டு ஹேக்ரிட் கிட்ட கேட்டுட்ருக்கும். உங்களால் எதுவும் பண்ண முடியாது ஹெர்மாயினி அப்படின்னு ஹேக்ரிட் தேம்பி தேம்பி அழுவார். அவனோட கூட்டத்தில் இருக்கிறவங்க, அதான் அரகாகோட ஃபேமிலி, இப்போ அவங்க யாருமே ஒழுங்காகவே இல்லை. அரகாவுக்கு உடம்பு முடியாமல் போனதுலேருந்து அவங்க ரொம்ப வேறு மாதிரி ஆயிட்டாங்க. ஆமாம், அதை தான் நாங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கோமே அப்படின்னு ரான் அமைதியாக சொல்லிட்டு இருப்பான். அவங்க காலனி பக்கத்தில் என்ன தவிர வேறு யாராவது போகிறது சேஃபாக இருக்காது அப்படின்னு ஹேக்ரிட் அவரோட ஏப்ரான் எடுத்து அவரோட மூக்கை நல்லா உறிஞ்சிக்கிட்டு சொல்லிட்டு இருப்பாரு. பட் இப்படி நீ கேட்டதுக்கு thanks Hermione, இதுவே பெரிய விஷயம் அப்படின்னு அவர் சொல்லுவார். இந்த கான்வர்சேஷன் நடந்ததுக்கப்புறம் அங்கே அட்மாஸ்பியரே கொஞ்சம் லைட் ஆகும். என்னதான் ரானும் ஹாரியும் அந்த மிகப்பெரிய கொலைகார ஸ்பைடருக்கு போய் இப்போ அந்த ஹேக்ரிட் வீட்டுக்குள்ளே வச்சுருக்காருல அந்த பெரிய பெரிய புழு, அதை போய் சாப்பாடாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலைனாலும் ஹேக்ரிட் வந்து கண்டிப்பாக ரானும் ஹாரியும் அப்படி தான் நினப்பாங்க. ஏன்னா ஹெர்மாயினி இப்போ கேட்டுச்சா கேட்டுச்சுல, அதனால இவங்களும் அப்படி தான் நினப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிராண்டடாக எடுத்துட்டு அவரும் நார்மல் ஆயிடுவார். உங்களோட டிஃபிகல்ட்டான டைம் டேபிள்ஸில் என்னோட சப்ஜெக்டை ஆட் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு இப்போ அவர் எப்போவுமே இவங்ககிட்ட எப்படி பேசுவாரோ அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவார். இன்னும் கொஞ்சம் டீ எடுத்து அவங்க மூணு பேத்துக்கு ஊற்றிட்டு இருப்பாரு. நீங்கள் டைம் டர்னர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் உங்களால் அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு இருக்கும் போதே எங்களால் அதை பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். போன சம்மர் நாங்கள் மினிஸ்ட்ரியில் இருந்தபோது அங்கே இருந்த என்டையர் ஸ்டாக் ஆஃப் டைம் டர்னர்ஸையும் உடச்சிட்டோம், அது டெய்லி ப்ராஃபிட்டில் கூட வந்துச்சு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். ஆ வெல், அப்போது உங்களாலே என்ன பண்ண முடியும்? உங்களாலே ஒன்றும் பண்ணியிருக்க முடியாதானே? I am sorry, நான் தான் ஒரு மாதிரி இருந்துட்டேன். You know, இந்த அரகாக நினச்சி நான் ரொம்ப கவலையில் இருந்தேன்னா அதனால தான் நான் உங்ககிட்ட இப்படி நடந்துக்கிட்டேன். ஒருவேளை ப்ரொஃபஸர் கிரப்லி பிளாங்காக இருந்தால் நீங்கள் அந்த சப்ஜெக்டை எடுத்திருப்பீங்களோன்னு நான் நினச்சேன் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரா. ப்ரொஃபஸர் கிரப்லி பிளாங்க் ஒரு மோசமான டீச்சர், உங்கள் அளவுக்கு கண்டிப்பாக அவங்களால வரவே முடியாது அப்படி இப்படின்னு ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியும் பொய் சொல்லி ஹாக்ரிடை சமாதானப்படுத்திட்டு இருக்குங்க. இதை கேட்ட உடனே ஹாக்ரிட்க்கு அப்படி ஒரு சந்தோஷம். இவங்க மூணு பேரும் அவர் வீட்டிலேருந்து கிளம்பும் போது அவர் ரொம்ப சேர்ஃபுல்லாக இருப்பார். எனக்கு ரொம்ப பசிக்குது அண்டு ஸ்னேப் கூட இன்னைக்கு நைட் எனக்கு டிடென்ஷன் வேறு இருக்குது, டின்னர் சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப டைமும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி நடந்து வந்துட்டு இருப்பானா. அப்போ கரெக்டாக கிரேட் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கார்மேக் மெக்லாகன் இருக்கான்ல, அவனை அங்கே பார்ப்பாங்க. அவன் ஆள் பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக இருப்பானா. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த டோர் வழியாக அவன் கிரேட் ஹால்குள்ளே போயிட்டுருப்பானா. ரான் அவனை பார்த்து எரிச்சலாக முகத்தை வச்சுட்டு அவனை ஃபாலோ பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே அவனும் கிரேட் ஹால்குள்ளே போயிட்டுருப்பான். ஹெர்மாயினியும் பின்னாடியே போகுமா. அப்போ டக்குன்னு ஹாரி ஹெர்மாயினியோட கையை பிடிச்சி பின்னாடி இழுத்துருவான். என்ன அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. உண்மையை சொல்லணும்னா மெக்லாகன் மேலே யாரோ கன்ஃபண்டர் ஸ்டாம்ப் போட்ட மாதிரி தான் எனக்கும் தோணுது, அண்ட் அவன் கரெக்டாக நீ உட்காந்துருக்க இடத்துக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருந்தான் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. ஹெர்மாயினியோட முகம்லாம் செவந்து போகும், லைட்டாக அது வெக்க வேறப்படும். சரி சரி நான் தான் அதை பண்ணேன் அப்படின்னு அது குசு குசுன்னு சொல்லும். அவன் ரான் அண்ட் ஜினியை பற்றி பேசுனதை கேட்டியா? அவனோட ஆட்டிடியூடே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ரொம்ப தேவையில்லாமல் கோவப்படுறான். டீமில் நீ அவனை எடுக்கலன்னொடனே அவன் ரியாக்ட் பண்ணதை நீ பார்த்தேல, அந்த மாதிரி ஒரு ஆள் நம்ம டீமுக்கு வேணும்னா நீ நினப்ப அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. அதெல்லாம் ஓகே தான், ஆனால் இப்படி பண்ணுறதெல்லாம் ஏமாத்துறது இல்லையா ஹெர்மாயினி? ஐ மீன் நீ தான் ஒரு ப்ரீஃபெக்ட் ஆச்சே அப்படின்னு ஹாரி கேட்பானா. சரி வாயை மூடு அப்படின்னு ஹெர்மாயினி எரிஞ்சு விழுகும். ஹாரி சிரிச்சுக்கிட்டு இருப்பான். நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கிரேட் ஹால்குள்ளே போன ரான் இப்போ திரும்ப வெளியில் வந்து கேட்டுட்டு இருப்பான். ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹாரியும் ஹெர்மாயினியும் சேமாக சேர்ந்தே சொல்லிட்டு ரானை ஃபாலோ பண்ணிட்டு அந்த கிரேட் ஹால்குள்ளே போவாங்களா. உள்ளுக்குள்ளே வந்து நல்லா ரோஸ்ட் பண்ண பீஃப் ஸ்மெல் பயங்கரமாக வந்துட்டு இருக்குமா. ஹாரிக்கு இருக்கிற பசியில் அந்த ஸ்மெல் கூட கொஞ்சம் அவனை பயங்கரமாக பசிக்க வைக்க ஆரம்பிச்சிரும். அவங்க கிரிஃபண்டோர் டேபிள் பக்கத்தில் தான் போய்கிட்டு இருப்பாங்களா. கரெக்டாக ஒரு மூணு ஸ்டெப் தான் இன்னும் இருக்கும். பார்த்தா டக்குன்னு இப்போ ப்ரொஃபஸர் ஸ்லெகான் இவங்க மூணு பேத்துக்கு முன்னாடி வந்து நின்று இவங்களை பிளாக் பண்ணிடுவாரு. ஹாரி, ஓ ஹாரி, உன்னை பார்க்கணுன்னு தான் நான் நினச்சிட்டே இருந்தேன் அப்படின்னு அவர் ரொம்ப சந்தோஷமாக ஹாரியை பார்த்து பேசிக்கிட்டு இருப்பாரு. டின்னருக்கு முன்னாடியே உன்னை எப்படியாவது பார்த்துடணும்னு நினச்சேன். இன்னைக்கு நைட்டு என்னோட ரூமில் வந்து டின்னர் சாப்பிட்றத பற்றி நீ என்ன நினைக்கிற? அங்கே ஃபியூ ரைசிங் ஸ்டார்ஸ்க்காக ஒரு சின்ன பார்ட்டி வச்சுருக்கேன். மெக்லாகன் வரான், ஜபினி வரான், அண்ட் சார்மிங்கான மெலிண்டா பாபினும் வரா. உனக்கு அவளை பற்றி தெரியுமா என்னன்னு தெரில. அவங்க ஃபேமிலி எக்கச்சக்க அப்போதிகரிஸ் வச்சுருக்காங்க, பெரிய chain. And of course Miss Granger, நீயும் வந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு ப்ரொஃபஸர் ஸ்லகான் ஹெர்மாயினியை பார்த்து லைட்டாக பவ் பண்ணிட்டு பேசி முடிப்பாரா. அங்கே ராணும் தான் நின்றுட்டுருப்பான். ஆனால் அங்கே ஒருத்தவன் இல்லாத மாதிரியே ப்ரொஃபஸர் ஸ்லகான் பேசிகிட்டு இருப்பாரு. ரானை பார்க்காமே பேசிகிட்டு இருப்பாரு. என்னால் வர முடியாது ப்ரொஃபஸர் அப்படின்னு ஹாரி எடுத்த உடனே சொல்லிடுவான். இன்னைக்கு எனக்கு ப்ரொஃபஸர் ஸ்னேப் கூட டிடென்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லுவானா.
ஓ டியர் அப்படின்னு இப்போ ஸ்லெகானோட ஃபேஸே ஒரு மாதிரி சோகமாக மாறும். உனக்காக தான் நான் ரொம்ப ஆர்வமாக காத்திருந்தேன். ஓ ஹாரி டியர், ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை, நான் செவரஸ் கிட்டக்க போய் இருக்கிற சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணி பேசி பார்க்குறேன். கண்டிப்பாக உன்னோட டிடென்ஷனை போஸ்ட்பான் பண்ணுறதுக்கு அவரோட மனசை மாற்றிடுவேன், உங்கள் ரெண்டு பேரையும் நான் அப்புறம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேக வேகமாக கிரேடால விட்டு வெளியில் போய்கிட்டு இருப்பாரு. கண்டிப்பாக இவர்னாலலாம் ஸ்னேப்போட மனசை மாற்ற முடியாது, ஏற்கனவே இந்த டிடென்ஷன் போஸ்ட்பான் பண்ணது தான், ஏதோ டம்பிள்டோருக்காக ஸ்னேப் அப்படி பண்ணாரு, வேற யாருக்காகவும்லாம் போஸ்ட்பான் பண்ண மாட்டாரு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஓ ஹாரி நீயும் வந்தால் நல்லாயிருக்கும், என்னால் அங்கே தனியாக போக முடியாது அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ ரொம்ப நர்வஸாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஹாரிக்கு நல்லாவே தெரியும் ஹெர்மாயினி இப்போ மெக்லாகனை நினச்சி தான் பயந்துக்கிட்டு இருக்குன்னு. நீ ஒன்றும் அங்கே தனியாலாம் இருக்க மாட்ட, கண்டிப்பாக அவர் ஜின்னியை இன்வைட் பண்ணியிருப்பாரு அப்படின்னு ரான் எரிஞ்சு விழுவான். இவ்வளோ நேரம் ப்ரொஃபஸர் ஸ்லெகான் ரானை இக்னோர் பண்ணது ரானுக்கு சுத்தமாக பிடிக்கல போல. ஸோ ஒரு மாதிரி கடுப்பில் இருப்பான். டின்னர் சாப்பிட்டுட்டு நேராக அவங்க கிரிஃபண்டோர் டவர் போயிடுவாங்களா. அங்கே பார்த்தா காமன் ரூம் ஃபுல்லாக அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். எல்லாருமே டின்னர் சாப்பிட்டுட்டு மேலே வந்திருப்பாங்க போல். ஆளாளுக்கு ஒரு டேபிளை பிடிச்சி உட்காந்துட்டு இருப்பாங்க. லெகான் அப்படி பண்ணதுலேருந்து ரானோட மூடே ஒரு மாதிரி மோசமாக இருக்குமா. ஸோ அவன் அமைதியாக கையை கட்டிட்டு மேலே சீலிங் அப்படியே முறைச்சி பார்த்துட்டே உட்காந்துட்டு இருப்பான். பக்கத்தில் இருக்கிற சேரில் யாரோ ஈவினிங் ப்ராஃபிட் பேப்பர் இருக்கும்ல, அதை விட்டுட்டு போயிருப்பாங்களா. ஹெர்மாயினி அதை எடுத்து ரீட் பண்ணிட்டு இருக்கோம். ஏதாச்சும் புதுசாக இருக்கா அப்படின்னு ஹாரி கேட்பானா. இன்னும் இல்லை அப்படின்னு ஹெர்மாயினி அந்த நியூஸ் பேப்பரை ஓப்பன் பண்ணி ரொம்ப தீவிரமாக ஸ்கேன் பண்ணிகிட்டு இருக்குமா. எல்லா பேஜஸையும் ரொம்ப தீவிரமாக ரீட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்க ரான், உன்னோட அப்பா பேப்பரில் இருக்காரு, அவர் ஓகேவாக தான் இருக்காரு அப்படின்னு அது வேகமாக சொல்லும். ஏன்னா ஹெர்மாயினி அப்படி சொன்ன உடனே ரான் ஷாக் ஆகி திரும்பி பார்ப்பான், பயந்துருவான்ல. ஸோ ஷாக் ஆகி திரும்பி பார்ப்பான். உங்கள் அப்பா மால்ஃபாய்ஸோட வீட்டுக்கு போனதா இதில் இருக்குது. ரெண்டாவது முறையாக இந்த டெத்தீட்டரோட வீட்டை ரைட் பண்ணதில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண எந்த ரிசல்ட்ஸும் கிடைக்கலன்னு office for the detection and confiscation of counterfeit defensive spells and protective ஆப்ஜெக்ட்ஸில் வேலை பார்க்குற ஆர்த்தர் வீஸ்லி நமக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அவருக்கு யாரோ கான்ஃபிடென்ஷியலான டிப் ஆஃப் கொடுத்துருக்காங்களாம். அதனால அவரும் அவரோட டீமும் ரெண்டாவது முறையாக டெத்தீட்டரோட வீட்டை வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. ஆ அது நான் தான் அந்த பார்ஜின் கடையில் வச்சு அந்த மால்ஃபாய் ஏதோ ஒரு பொருளை ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தான்ல, அதை பற்றி நான் தான் உங்கள் அப்பா கிட்ட கிங்ஸ் கிராஸ் ஸ்டேஷனில் வச்சு சொன்னேன். அப்போது அவங்க வீட்டில் எதுவும் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த பொருளை அவன் ஹாக்வர்ட்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருப்பான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அவனால் எப்படி ஹாரி அதை பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ அந்த பேப்பரை கீழே வச்சுட்டு ஷாக் ஆகி சொல்லிட்டு இருக்கோம். நம்ம இந்த ஸ்கூலுக்கு வந்த உடனே நம்மளை சர்ச் பண்ணாங்களே அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. என்னது அப்படின்னு ஹாரி ஷாக் ஆகி கேட்பான். என்ன எந்த சர்ச்சும் பண்ணலே அப்படின்னு அவன் சொல்லுவானா. ஓ ஆமால, நான் மறந்தே போயிட்டேன், நீ லேட்டால வந்த. ஃபில்ச் எங்கள் எல்லாரையும் சீக்ரசி சென்சார்ஸ் வச்சு செக் பண்ணாரு என்ட்ரன்ஸ் ஹாலில் வச்சே. எந்த ஒரு டார்க் ஆப்ஜெக்ட் வச்சுருந்தாலும் அதில் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கிராப் கொண்டு வந்திருந்த சுருங்கி போன மண்டவோடெல்லாம் அது கரெக்டாக கண்டுபிடிச்சிருச்சு. அதை அவங்ககிட்ட இருந்து கான்ஃபிஸ்கேட் பண்ணிட்டாங்க. ஸோ you see, Malfoy ஏதாச்சும் டேஞ்சரஸான ஆப்ஜெக்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தானா கண்டிப்பாக அங்கவே மாட்டியிருப்பான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும்.
ஹெர்மாயினி இதை பேசிகிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு ஆப்போசிட்டில் ஜின்னி உட்காந்து அதோட அந்த பிக்மி பஃப் வாங்குச்சுல அங்கே ஜோக் ஷாப்பில், அதுக்கு கூட அர்னால்டுன்னு பேர் வச்சுச்சுல, அது கூட உட்காந்து விளையாடிட்டு இருக்குமா. ஹாரி அதை பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பான். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கழிச்சு தான் ஹெர்மாயினிக்கு அவன் ரிப்ளைவே பண்ணுவான். அப்போ யாராவது அவனுக்கு ஆந்த வழியாக அனுப்பிச்சி விட்ருப்பாங்க, அவனோட அம்மா இல்லைனா வேற யாராவது அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. எல்லா அவுல்ஸையும் செக் பண்ணுறாங்க ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். இங்கே வந்த அன்னைக்கு என்ட்ரன்ஸ் ஹாலில் வச்சு ஃபில்ச் எங்கள் எல்லாரையும் செக் பண்ணும் போதே அந்த விஷயத்த சொல்லிட்டாரு அப்படின்னு அது சொல்லுமா. இதுக்கு மேலே ஹாரிக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அப்போது மால்ஃபாய் எப்படி அந்த டேஞ்சரஸான ஆப்ஜெக்டை ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு வந்திருப்பான், அதுக்கு வேறு ஏதாச்சும் வழி இருக்குமா அப்படின்னு அவன் திரும்பி ரொம்ப ஹோப்ஃபுல்லாக ரானை பார்ப்பானா. பார்த்தா ரான் இன்னும் கையை கட்டிகிட்டே உட்காந்துருப்பானா. கொஞ்சம் தூரத்தில் லாவெண்டர் ப்ரௌன் உட்காந்துருக்கும், அந்த பொண்ணவே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பான். மால்ஃபாய் எப்படி அதை கொண்டு வந்திருப்பான்னு உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா அப்படின்னு ஹாரி ரான் கிட்ட கேட்பானா. ஐயோ அதை விடு ஹாரி அப்படின்னு ரான் சொல்லுவான். இங்கே பாரு, ஸ்லெகான் என்னையும் ஹெர்மாயினியையும் அந்த ஸ்டூப்பிடான பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது, என் மேலே எந்த தப்பும் இல்லை, எங்கள் ரெண்டு பேத்துக்குமே அங்கே போக கொஞ்சம் கூட இஷ்டமும் இல்லை அப்படின்னு ஹாரி இப்போ கோவமாக கத்திக்கிட்டு இருப்பான். வெல், என்னை எந்த பார்ட்டிக்கும் யாரும் இன்வைட் பண்ணாதனால I think இப்போ நான் பெட்டுக்கு போனால் தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரான் இப்போ கோவமாக எந்திரிச்சு பாய்ஸ் டார்மிட்டரிக்கு கிளம்பி போயிடுவான். ஹாரியும் ஹெர்மானியும் உட்காந்து அவனை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க போகிற வரைக்கும். ஹாரி அப்படின்னு ஹாரிக்கு பின்னாடி இருந்து யாரோ ஹாரியை கூப்பிடுவாங்களா. ஹாரி திரும்பி பார்ப்பான். பார்த்தா இவங்க கியூடிச் டீமில் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கல சேசர் டெமில்சா ராபின்ஸ், அந்த பொண்ணு தான் ஹாரியை கூப்பிடும். உனக்கு ஒரு மெசேஜ் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுமா. ப்ரொஃபஸர் ஸ்லெகான் கிட்ட இருந்தா அப்படின்னு ஹாரி ஹோப்ஃபுல்லாக கேட்பான். இல்லை ப்ரொஃபஸர் ஸ்னேப் கிட்ட இருந்து அப்படின்னு டெமில்சா பொண்ணு சொல்லுமா. ஹாரியோட ஹார்ட்டே இப்போ மூழ்க ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு நைட்டு எட்டரை மணிக்கு அவர் ஆஃபீஸ்க்கு உன்னோட டிடென்ஷனை பண்ணுறதுக்கு வர சொன்னார். வெல், உனக்கு எத்தனை பார்ட்டி இன்விடேஷன்ஸ் வந்திருந்தாலும் கவலை இல்லையா. அண்ட் இதையும் சொல்ல சொன்னார், அழுகி போன ஃப்ளோபர் ஓம்ஸையும் நல்லா இருக்கிற ஃப்ளோபர் ஓம்ஸையும் தனித்தனியாக பிரிக்கணுமா போர்ஷன்ஸ்க்கு யூஸ் பண்ண, அண்ட் ப்ரொடெக்டிவ் க்ளவுஸ்லாம் நீ எடுத்துகிட்டு வரணுன்றது தேவையில்லைன்னு சொல்ல சொன்னார் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுமா. சரி thanks a lot டெமில்சா அப்படின்னு ஹாரி நொந்து போய் சொல்லுவான். இதோட chapter eleven part two Hermione's helping hand முடிஞ்சிருச்சு. ஒரு புது அப்டேட் வந்திருக்கு, நீங்கள் எல்லாரும் அதை பார்த்தீங்களா என்னன்னு தெரில. ஹாரி பாட்டர் ஹெச்பிஓ சீரீஸில் கோல்டன் ட்ரையோ காஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஹெர்மாயினி, ஹாரி அண்ட் ரானா நடிக்க போகிறது இவங்க மூணு பேர் தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. உண்மையாகவே சொல்லணும்னா எனக்கு இந்த காஸ்ட் பிடிச்சிருக்குங்க. புக்கில் இருக்கிற மாதிரியே தான் எல்லா கேரக்டர்ஸும் இருக்கணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். எனக்கு வந்து சீரீஸ் இவங்க எடுக்க போகிறாங்கன்னு சொன்னதுலேருந்தே ஒவ்வொரு காஸ்ட்டும் புக்கில் இருக்கிற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது. அதுபடி பார்த்தா எனக்கு இந்த மூணு பேருமே உண்மையாகவே நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த ஹெர்மாயினியா நடிக்க போதெல்லாம் அந்த குட்டி பொண்ணு, அந்த பொண்ணை பார்க்கும்போது எனக்கு புக்கில் ஹெர்மாயினி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நேச்சுரலாகவே அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் பல்லு லைட்டாக லைட்டாக ஏற்றிட்டு பெரிய பல்லாக இருக்குது அந்த முன்னாடி இருக்கிற ரெண்டு பல்லும். ஆனால் புக்கில் ஹெர்மாயினிக்கு ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க.
ஆனால் இந்த பொண்ணுக்கு நேச்சுரலாகவே அந்த கொஞ்சம் லைட்டாக எத்தி பெருசாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது செம்ம க்யூட்டாக இருக்குங்க. ஸோ பர்சனலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I think she is attending theatre school. ஒரு ரெண்டு மூணு பிக்சர்ஸ் இந்த பொண்ணோடது பார்த்தேன். பிளேயில் இருக்கிற மாதிரி இருந்தது. ஏதோ ஒரு கேரக்டராக நடிக்கிற மாதிரி பிக்சர்ஸ் இருந்தது. அந்த பிக்சரில் எனக்கு பார்க்கும்போது அந்த கேரக்டரோட தலைமுடி வந்து ரொம்ப கொச கொசன்னு புஷ்ஷியாக இருக்கும் போல். அது வேறு ஏதோ ஒரு பிளேயில் அந்த பொண்ணு நடிச்சிருக்கு. ஆனால் எனக்கு அதை பார்க்கும்போது அப்படியே புக்கில் வந்து ஹெர்மாயினியை என்ன மாதிரி எழுதியிருப்பாங்களோ அதே மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பிக்சரில் கூட முடி அந்த பொண்ணுக்கு அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் அந்த இன்னொன்று ஒரு பிக்சரில் அந்த மாதிரி தான் இருந்தது. கம்மிங் டு ஹாரி, ஹாரியை புக்கில் எப்படி டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரியும். அவனோட வயசுக்கு அவன் ரொம்ப குட்டியாக இருப்பான். ஃபிலாசபர் ஸ்டோன் புக்லேயே இதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவன் அந்த கபோர்ட்லேயே வளர்ந்தனால என்னன்னு தெரில, அவன் பார்க்குறதுக்கு குட்டையாகவும் குட்டியாகவும் இருப்பான் அப்படின்ற மாதிரி எழுதியிருப்பாங்க. அண்ட் இன்னொன்று ஒரு முக்கியமான ரீசன் என்னென்னா, அவங்க வீட்டில் அவனுக்கு ஒழுங்காகவே சாப்பாடு போட்டிருக்க மாட்டாங்க. ரொம்ப அன்ஃபெடாக இருப்பான் பார்க்குறதுக்கே. செகண்ட் விஷயம் என்னென்னா, அவனோட தலைமுடி. அவனோட தலைமுடி அவ்வளோ ஜெட் பிளாக் கலரில் இருக்கும். நல்லா அடிக்கிற கருப்பு கலரில் அவ்வளோ கருமை நிறத்தில் இருக்கும். நிறைய முடி அவனுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். மூணாவது விஷயம் அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அவனோட கண்கள். இதை எல்லா புக்லேயும் ஒரு பத்து தடவை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவங்க அம்மா கண்ணு மாதிரியே இருக்குன்னு, லில்லி கண்ணு மாதிரியே இருக்குன்னு. நல்லா அது ஒரு க்ரீன் கலரில் இருக்கும். இந்த பையனுக்கு இந்த ஃபோட்டோவில் கண்ணு நேச்சுரலாகவே க்ரீன் கலரில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. சரியாக அந்த பையனோட ஃபோட்டோ இன்னும் நிறையா வரலை, அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, டேனியலுக்கு வந்து மூவியில் நடிச்சிருக்கான்ல ஹாரியா, ஸோ டேனியலுக்கு வந்து ப்ளூ கலர் ஐஸ் தான் இருக்கும். அவனுக்கு பச்சை கலர் லென்ஸ் வச்சு நடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க ஷூட்டிங்கில். ஆனால் அவனால் அதை வைக்க முடியல. அவனுக்கு அது கண்ணிலேருந்து தண்ணியாக வந்துட்டு இருந்து அவனுக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லாதனால அவனோட நேச்சுரல் கண்ணை வச்சு நடிக்க வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் எம்மா வாட்சனுக்கும் லைட்டாக அந்த பெரிய பல்லாக எத்து பல்லாக வச்சு நடிக்க வைக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் அதை மாட்டிட்டு அதனால் பேச முடியலன்னு அதையும் ட்ரா பண்ணிடுவாங்க. ஹெர்மாயினிக்கு நார்மலாக பல் இருக்கிற மாதிரி தான் அந்த மூவி ஃபுல்லாக நடிச்சிருக்கும். ஹாரியா சூஸ் பண்ணியிருக்கிற இந்த பையன் பார்க்குறதுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கான். சீரீஸில் எப்படி காமிக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல, அதை நம்ம அப்போ பார்க்கலாம். கம்மிங் டு ரான், ஐயோ அந்த குட்டி பையனோட தலைமுடியை பாருங்கங்க. நான் இதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். I want that flaming red hair. நம்ம ஒரு சில விஷயத்த மனசாட்சி தொட்டு ஒத்துக்கணும். மூவிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜார்ஜ், ஃப்ரெட்டு அப்புறம் ரானுக்குமே பிளண்ட் ஹேராக காமிச்சிருப்பாங்க. ஒரு சில நேரத்தில் பொன்னிறமாக தலைமுடியை வச்சுட்டு ஒரு சில சீன்ஸில் ஒரு சில மூவியில் வருவானுங்க. அது சீரீஸில் இருக்கவே கூடாதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். வீஸ்லி குடும்பம்னாலே தனியாக தெரியணும். ஏன்னா அவங்களோட ஐடென்டிட்டியே அதுதான், அந்த ரெட் கலர் ஹேர் தான். அவங்க தனியாக தெரிவாங்க. ஸோ அதை அவங்க கரெக்டாக சீரீஸில் காமிக்கணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். இந்த பையனை கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரியே எடுத்திருக்காங்க.
இவங்களை ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் குழந்தைங்களெல்லாம் ஃபஸ்ட்டு ஜட்ஜ் பண்ணவே கூடாது. என்ன தான் இருந்தாலும் ஓஜி காஸ்ட்டை வந்து பீட் பண்ண முடியாது. இந்த அப்டேட் அஃபிஷியலாக வந்ததுலேருந்து எல்லாருமே சோஷியல் மீடியாவில் கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க, ஒரிஜினல் காஸ்ட் மாதிரி வராதுன்னு, அதாவது மூவியில் நடித்த ஹாரி, ரான், ஹெர்மாயினி மாதிரி வராதுன்னு. அது உண்மை தான். ஒரிஜினல் காஸ்ட்டை வந்து யாருனாலையும் பீட் பண்ண முடியாது. பட் அவங்களுக்குலாம் இப்போ குழந்தையே பிறந்துச்சு, அவங்கள திரும்ப கூட்டிகிட்டு வந்து பதினோரு வயசு ஹாரியாவோ ஹெர்மாயினியாவோ ராணாவோ நடிக்க வைக்க முடியாது. நமக்கு பார்க்க பிடிக்கலன்னா நம்ம பார்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. எஸ்பெஷலி ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவ்வளோ பேக்லாஷ்லாம் பண்ணக்கூடாது, முக்கியமாக குழந்தைங்களுக்கு எதிராக. இந்த காஸ்ட்டை அஃபிஷியலாக அவங்க ஹாரி பாட்டர் பேஜில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன்னா உண்மையாகவே பீப்புள் அவ்வளோ ஸ்கேரியாக இருக்காங்க. ஸ்னேப்பை பிளாக் பர்சனாக சூஸ் பண்ணியிருக்காங்களா, அதுக்கு பயங்கர பேக்லாஷுங்க. எல்லா போஸ்ட்லேயும் போய் கமெண்ட்டில் வச்சு செஞ்சிட்ருக்காங்க ஹாரி பாட்டரோட அஃபிஷியல் பேஜில். அதனால இவங்களோட போஸ்ட்டுக்கும் கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க, இந்த மாதிரி ரொம்ப ஏதாச்சும் பேக்லாஷ் வருமோன்னு. பட் நான் இங்கே சீரீஸ்க்கு ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நான் திரும்ப ஹாக்வர்ட்ஸ் கேஸ்டில் பார்க்கணும், போர்ஷன்ஸ் கிளாஸ் ரூமை பார்க்கணும், டஞ்சனில் இருக்க போர்ஷன் கிளாஸை, ஹாக்வர்ட்ஸ் கிரவுண்ட்ஸை பார்க்கணும், டயகனலியை பார்க்கணும். இதிலலாம் நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஸோ இவங்க ஏதாவது கத்திட்டே இருக்கட்டும், அவங்க சீரீஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க, நம்ம நல்லா உட்காந்து என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் அவங்க இப்போதாங்க கொஞ்சம் கொஞ்சமாக காஸ்ட்டை கன்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாரையுமேலாம் இன்னும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணலை. ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே இன்னும் ரொம்ப நாள் ஆயிரும். இந்த ஃபிலாசபர் ஸ்டோன் ரிலீஸ் ஆகிறதுக்கே கண்டிப்பாக ஒரு டூ இயர்ஸ் கிட்ட ஆயிரும்னு நினைக்கிறேன். அவங்க ஹோல் சீரீஸையுமே எடுத்து முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு பத்து வருஷம் ஆக்கிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் எட்டு வருஷமாவது ஆயிரும். ஸோ இதுதாங்க அப்டேட். இப்போ ஒரு டவுட்டை கிளியர் பண்ணிடுறேன். ஹாரி ஏன் சிரியஸை போர்ட்ரேட்டாக மாற்றலைன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஹாரி வந்து சிரியஸோட பிக்சரை போர்ட்ரேட்டாக மாற்றினானா அவர் அவர் கூட அவனால் பேச முடியும்ல, அதை ஏன் அவன் பண்ணலை அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த டவுட் வந்து எனக்கும் முன்னாடியே இருந்தது, உங்களுக்கும் நிறைய பேத்துக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து நிறைய ப்ரொசீஜர் இருக்குங்க. புக்கில் இதை பற்றி ரொம்ப மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஆனால் அதோட ப்ரொசீஜர் இதுதான். விசார்டிங் வேர்ல்டில் பிக்சர்ஸ் ரெண்டு டைப் இருக்குது. எப்படி நம்ம மகிழ் வேர்ல்டில் இருக்கோ அதே மாதிரி தான் அங்கேயும். இப்போ நம்ம ஃபோட்டோ எடுக்கிறோம்ல, அது வந்து அங்கே எப்படின்னா விசார்டிங் வேர்ல்டில் எப்படின்னா ஃபோட்டோ எடுப்பாங்க, அது வீடியோவாக அவங்களுக்கு வரும். அதாவது இப்போ நியூஸ் பேப்பர்லலாம் அவங்க ஃபோட்டோ எடுத்து போடுவாங்களே, ஆனால் அவங்க அந்த லைவாக அவங்க அப்போ என்னென்ன ஆக்ஷன் பண்ணியிருக்காங்கன்ட்டு அப்படியே அது வரும். அஞ்சு செகண்ட் வீடியோவாக வரும். நீங்கள் டெய்லி ப்ராஃபிட் நியூஸ் பேப்பர் அந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் அவங்க ஃபோட்டோ எடுத்துருக்கிறவங்களாம் அந்த அஞ்சு செகண்ட் அப்போது அந்த லைவாக என்ன பண்ணியிருக்காங்களோ அது அப்படியே அது நியூஸ் பேப்பரில் தெரியும். பட் போர்ட்ரைட்ஸ் கம்ப்ளீட்டாக வேறு. அது வந்து பெயிண்டிங். இப்போ எப்படி நம்ம ஊரில் பெயிண்டிங் பண்ணி ஃப்ரேம் போட்டு வீட்டில் மா மாட்டுறோம், அதே மாதிரி தான் அங்கேயும். ஆனால் என்னென்னா அந்த பெயிண்டிங் பண்ணுறதுக்கு ஒவ்வொன்றுலையுமே மேஜிக் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த கேன்வாஸும் மேஜிக்கலாக இருக்கும். அவங்க யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பெயிண்ட்டுமே ஒவ்வொரு கலருமே மேஜிக்கலாக தான் இருக்கும். மேஜிக்கல் போர்ஷன்ஸை தான் அவங்க பெயிண்டாக யூஸ் பண்ணுவாங்க.
அந்த போர்ட்ரேட்டை அவங்க இறந்து போகிறதுக்கு முன்னாடியே பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கணும். அது அவங்க இறந்து போனதுக்கப்புறம் தான் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்ற மாதிரி எங்கேயோ நான் ரீட் பண்ணேன். அந்த பெயிண்டிங் பண்ணும்போதே என்னென்ன ஆக்ஷன் அந்த பெயிண்டிங்கில் இருக்கிறவங்க பண்ணணும் அப்படின்னு முன்னாடியே டிசைட் பண்ணியும் வச்சுருப்பாங்களாம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, சிரியஸ் இறந்து போகிறதுக்கு முன்னாடி அவரை பெயிண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால தான் இப்போ சிரியஸோட போர்ட்ரேட்டே இல்லை. அவர் பல வருஷ காலமாக அஸ்கபான்லேயே இருந்துட்டார். அதுக்கப்புறம் வெளியில் வந்தும் யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சு மறைஞ்சு ஓடி ஒளிஞ்சு அப்படி தானே இருந்தார். ஸோ இதில் அவரை பெயிண்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அதனால தான் இப்போது நம்ம கிட்டக்க சீரியஸோட போர்ட்ரேட்டே இல்லை. இது இப்போது கொஞ்சம் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாரையும் சாப்டர் டுவெல் சில்வர் அண்ட் ஓப்பல்ஸில் வந்து மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Until then, bye bye. Tales by Mini.